ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்ததுங்க. நேத்திக்கு வந்து சுக்கிர ஓரை பூஜை வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து 3 கேள்விகள் நான் கொடுத்துருக்கேங்க. ஸோ சுக்கிர ஓரையில் நம்ம பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், இறைசக்தி நம்ம வீட்டில் நிலையாக இருக்கணும் அப்படின்னா நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் நம்ம வந்து தெய்வங்களுடைய சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள் இல்லையா? ஸோ அந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதோடு இல்லாமல் நாம் வந்து சுக்கிர ஓரைய நேரத்தில் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர ஓரை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் ஒட்டுக்க நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அரிய பல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக நிறைஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து அவருடைய அருள் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சியமும் சுக்கிர பகவானுடைய அருட்கடாட்சியமும் நமக்கு இணைந்து சேரும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல கோடீஸ்வர யோகம் தான் அமையும் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே நமக்கு நடக்கணும், நம்ம கனவு காண்றது எல்லாமே நமக்கு நிலையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். கோடீஸ்வர யோகம் ஜாதகத்தில் இருந்தாலும் கூட அதற்கான சில முயற்சிகளை நம்ம செய்யும் பொழுது தான் நமக்கு அது முன்னோக்கி நகர்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் முற்பிறவியில் செஞ்ச புண்ணியங்கள் அதற்கான பலனை தான் இப்பிறவியில் கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சில பூஜை முறைகளும் சரி, எளிய பரிகாரங்களும் சரி, நம்ம வீட்டினுடைய செல்வ வளத்தை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 வருங்க, மதியம் 1 to 2 வரும், இரவு நேரத்தில் 8 to 9 இந்த நேரத்தில் தான் இந்த சுக்கிர ஓரையானது வரும். தினசரி ஓரை நேரத்தை பார்த்து நம்ம வந்து எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை நமக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட ஓரையில் நம்ம வந்து செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நமக்கு நிச்சயமாக வெற்றிகளை தரும்.
ஓரை என்பது ஒவ்வொருடைய கிரகத்துக்குமே உரிய நேரம். குறிப்பிட்ட ஓரை நேரத்தில் பூஜைகளும் வழிபாடுகளும் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நம்ம செய்கிற ஒவ்வொரு பூஜை முறைகளும் தான தர்மங்களும் நமக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கும். இந்த நேரத்தில் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம பிரார்த்தனைகளை செய்கிறதுனால அதிக மகத்துவம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். காலையில் விளக்கேற்றினாலும் சரி, மதியத்தில் விளக்கேற்றினாலும் சரி, நமக்கு வந்து மும்மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதே போல் சுக்கிர ஓரை இரவு நேரத்தில் நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு என்ன தேவையோ அது வந்து இந்த மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் கடனை கொடுத்துட்டு அதை திரும்பி வரலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களும், தொழில் செய்கிறீங்க, அந்த தொழில் வந்து மந்த நிலையிலேயே எந்த ஒரு லாபகத்தையும் பார்க்காம இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது எல்லாமே நிறைவேறும். சுக்கிர ஓரையில் பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமியுடையும் பெருமாளிடமும் நம்ம வேண்டிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம கொடுத்த பணம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறதும் தீரும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வை நம் இல்லத்திலேயும் படும். அதே போல் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பில் இந்த நேரத்தில் நம்ம வாங்கி பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம் வீட்டில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சியம் வந்து பெருகும். ஸோ இதற்காகத்தான் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது வீட்டில் இறை சக்தியை நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒருத்தருடைய வீடு அப்படின்னாலே அந்த வீட்டினுடைய முக்கியமான மூலம் அப்படின்னா தெய்வங்கள் வசிக்கக்கூடிய பூஜை அறை, அடுத்தபடியாக தான் சமையலறையே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பூஜை அறையில் தெய்வங்கள் எல்லாமே குடிகொண்டு வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விதிமுறைகளை நாம் பின்பற்றணும். அன்றாடம் நம்ம கண்டிப்பாக விளக்கேற்றணுங்க. அதுவும் காலை மாலை இரு வேளையும் நம் விளக்கேற்றி நம் வீட்டு பூஜை அறையை எப்பொழுதுமே மங்களகரமாக வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போது இறை சக்தி நம் வீட்டில் நிலைக்க செய்யணும் அப்படின்னா நாம் என்ன செய்யலாம்? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் மூலமாக தெய்வங்கள் நம் வீட்டில் நிரந்தரமாகவே தங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா தினமும் வீட்டில் பூஜை செய்கிறதும் விரதங்கள் அனுஷ்டிப்பதும் இது எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்முடன் தெய்வங்கள் இருப்பதாக, நம்ம இருந்து காப்பதாக நமக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கும். இது மூலமாக நம்ம வாழ்க்கை பிரகாசமாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்முள்ள உருவாகும். இது வந்து ஒரு எதிர்மறையான எண்ணத்தை நீக்கி நேர்மறையான எண்ணத்தை நம்மிடம் வந்து அதிகரிக்க செய்யும். இப்படி ஒரு வீட்டில் வந்து எதிர்மறையான எண்ணங்கள் வந்து இல்லாமல் நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும் பொழுது அந்த இடம் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு பாசிட்டிவாகவே இருக்குங்க. நம்ம என்ன செஞ்சாலும் சரி அதில் வந்து நமக்கு நேர்மறையாகவே எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும்.
ஒரு வீட்டினுடைய முக்கியமான இடம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பூஜை அறையை தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த இறைவனுடைய சக்தியானது அந்த இடத்துல தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் வீட்டினுடைய சமையலறை சொல்லுவோம். அடுத்தபடியாக நம்ம வந்து வெளியே சென்று பார்க்கக்கூடிய கோவில். ஸோ வீட்டிலேயே நம்மளுடைய இறை சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா அன்றாடம் நம்ம காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்றி வழிபடணும். அதே போல் வாரத்தில் 2 முறையாவது சாம்பிராணி தூபம் போடுவது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்கி நேர்மறையான ஆற்றல்கள் அந்த இடத்துல நிறைந்து செல்ல வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போடுவது நல்லது. ஒரு சிலர் வீட்டிலலாம் எவ்வளவு பூஜை செஞ்சாலும் பலனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கிரக தோஷங்களாக கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம். அதனால் வாரத்தில் 2 நாட்கள், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்களில் வீட்டில் இருப்பவர்களை ஒன்றாக இணைத்து நம்ம வந்து சுற்றி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மக்கிட்டையும் வந்து எதிர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம மீது வந்து கண் திருஷ்டி பட்டாலோ அடிக்கடி உடல்நல கோளாறுகள் எல்லாமே வரும். நம்ம இது போல் கண் திருஷ்டி வந்து சுற்றி போடும் பொழுது நிச்சயமாக அந்த திருஷ்டி அப்படிங்கிறது நம்ம விட்டு அகலும். அது மூலமாக நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகரிக்கும். அதே போல் வீட்டில் எப்பொழுதுமே வாசனை நிறைந்த பொருட்களை நாம் பூஜை அறையில் அதிக அளவில் பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்துல ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். உதாரணத்திற்கு பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்யும் பொழுது பன்னீர் பயன்படுத்தலாம், அல்லது ஜவ்வாது பயன்படுத்தலாம், பச்சை கற்பூரம் பயன்படுத்தலாம், புனுகு பயன்படுத்தலாம். இது போன்ற வாசனை திரவியங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்துல தெய்வ சக்தி அதிகரிக்க செய்யும். இதன் மூலமாக எதிர்மறையான ஆற்றல் வந்து கண்டிப்பாக வெளியேறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லா விக்கிரகங்களுக்கும் நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருடைய வீட்டிலேயும் எல்லா தெய்வத்துடைய சிலைகளையும் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதை வந்து சரியான முறையில் நம்ம வந்து பயன்படுத்துவது முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து அலுவலகம் செல்லக்கூடிய காரணமாக இருக்கும். சில பேருக்கு ஏதோ ஒரு நாள் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தினுடைய நாள் வருது அப்படின்னா அந்த நாளில் அந்த தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம். இதனால நமக்குள்ள மனசு கஷ்டம் வந்து அதிகரிக்கும். அப்படி நம்ம வந்து பூஜை அறையில் எந்த பூஜையும் செய்யாமல் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து இறைவனுடைய ஆதிக்கம் வந்து இல்லாமல் இருக்குமோ அப்படின்ற ஒரு கவலையுமே நமக்கு ஏற்படும். இது போன்ற சூழ்நிலைகளை நம்ம வந்து தவிர்க்கணும். இது போல் நம்ம வந்து தவிர்த்த பூஜைகளை நம்ம வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நாளை நம்ம வந்து தேர்வு செய்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உரிய அபிஷேகம் செய்ய முடியாட்டியும், வெள்ளிக்கிழமை உரிய மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் செய்ய முடியாட்டியும், வாராகி அம்மனுக்கு உரிய பஞ்சமி திதியில் அபிஷேகம் செய்ய முடியாட்டியும், ஒரே நாள் வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் இந்த தெய்வங்களை நம்ம வந்து ஒன்றாக வைத்து அவர்களுடைய விக்கிரங்களுக்கு செய்ய வேண்டிய முறையான அபிஷேகங்களையும் நெய்வேத்தியங்களையும் வைத்து மந்திரங்களை உச்சரித்து நம்ம பூஜை செய்யும் பொழுது அந்த தெய்வங்களுடைய சக்தியானது நம் வீட்டில் நிலையாக இருக்கும். இதனால் எந்த தவறுமே கிடையாது. அபிஷேகம் செய்யாமல் நாள் கணக்கில் அப்படியே விட்டுட்டாதான் நமக்கு வந்து பிரச்சனைகளை தவிர நம்ம வந்து ஏதாவது ஒரு நாளில் எல்லா விக்கிரகங்களையும் ஒன்றாக வைத்து அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர உரையில் தான் இந்த பூஜை பண்ணியிருந்தேன். அதுவும் இரவு 8 மணிலிருந்து 9 இந்த நேரத்தில் தான் பண்ணியிருந்தேன். காரணம் பார்த்திங்கன்னா இந்த 3 தெய்வங்களுக்கும் அவர்களுக்கு உரிய நாட்களை என்னால் அபிஷேகம் பண்ண முடியலை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அதனால் நான் இவர்கள் எல்லாரையும் ஒன்றா வச்சுட்டு நான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு இருந்த அந்த ஒரு சந்தேகம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து அதை தெளிவுபடுத்துறதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் சொன்ன பதில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பயன்படும் வகையில் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேர் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து பயன்படும் வகையில் இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்குமே நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.